West facing is the best facing. மேற்க பார்த்து அருமையான வாஸ்து வரைபடம். யானை மனை, அதீதமான பலம் கிடைக்கும். Lingam Vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரைபடத்துக்கு உள்ளே போய் பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேற்கு வெஸ்ட்டு. ஸோ இதில் car parking, septic tank, foyer, தலை வாசலுக்கு உண்டான அமைப்பு இங்கே கொடுத்துருக்கு. இது ஆர்ச்சோல். இல்லை இங்கே இரும்பு கதவு கொடுத்துட்டு இங்கே தலைவாசல் வச்சுக்கலாம். ஈசான மூலையில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை, சம்பு கீழே கொடுக்கலாம். மழை நீர் சேகரிப்பு, போர்வெல் கொடுத்துருக்கு. இந்த பெட்ரூமுக்கு குட்டியான ஒரு டாய்லெட்டு, நாலு கார். அப்புறம் மனைவிக்கு உண்டான அமைப்பு வந்து கிச்சன், அதுக்கு உண்டான ஸ்டோர், மாடிப்படி ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. கன்னி மூலை பெட்ரூம். ஸோ இங்கே கட்டில், பீரோ வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன், ஜன்னல். ஸோ பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டு. பெட்ரூமுக்கு இந்த இது அட்டாச் டாய்லெட் கொடுத்தா கரெக்ட். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இதுவாக இருந்தால் நல்லது. இருபத்தஞ்சரைக்கு நாற்பத்தி அஞ்சு நூற்றி நாற்பத்தி மூணுக்குள்ளே யானை மனை, வயது பொருத்தம் அறுபத்தோரு ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் உள்ளது. மாடிப்படி மேலே ஏறி வந்தால் கன்னி மூலையில் ஒரு bedroom, store, toilet. So first ஃப்ளோரில் வந்து மகன் இருக்கிறதுக்கு கிச்சனு, ஈசானத்தில் ஒரு ரூம். இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.